வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிருஷ்ணகிரி மாவட்டம் வார வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு அஞ்சு மணிலேருந்து நடக்கக்கூடிய ஊத்தங்கரை மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மாடுங்க எப்படி வந்திருக்கு, ஸோ சந்தை நிலவரம் இந்த வாரம் எப்படி இருக்குன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி வாங்க, சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்ட்டு இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படியே இங்கே ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா மயிலில் ஒன்று, ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா செவலை காரி போட்டியில் ஒன்று சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா அற்புதமான ஒரு ஜோடி, நல்லா ஒரு பெரிய ஜோடிங்க. ஸோ ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்குது. அண்ணா எந்த ஒன்று மாடு இது?
சிங்காரப்பேட்டை.
சிங்காரப்பேட்டை. பல்லுண்ணா இது?
பல்லு சரியாக போச்சு.
இது வண்டி மாடுங்க. வண்டி மாடுங்க.
ஆ, வண்டி மாடு.
எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
ஒன்று நாற்பது சொன்னோம்.
ஒன்று நாற்பது. ஸோ பார்த்தீங்கன்னா சிங்காரப்பேட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லா ஒரு ஜோடி வண்டி மாடு. ஸோ பார்த்தீங்கன்னா பல்லு சரி பல்லு வந்திருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. நல்லா அருமையான ஜோடிங்க. ஸோ அங்கே ஒரு மூணு ஜோடிங்க வண்டி மாடுங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ஜோடி பாருங்கள், நல்லா அற்புதமாக இருக்குது. ஹைட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வயசான மாடுங்க. ஒரு மாடு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட விலை சொல்லியிருக்காங்க. ஸோ மாட்டுக்கார் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபாய்க்குள்ளே கேட்குறாங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா சரி பல்லு வந்த மாடுங்க. ஸோ சரியான எருதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க பாருங்கள், சரியான உடம்பு. ஸோ அற்புதமாக வளர்த்துருக்காங்க. ஸோ உடம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ சரியான காளைங்க. ஸோ ம ஊத்தங்கரையில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த எருது தான் சரியான ஹைலைட்டில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ உடம்பு பாருங்கள், சரியான உடம்புங்க. ஒரு ஜோடி வாங்கியிருக்காங்க. ஸோ நாட்டு மாடு. ஸோ உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான உடம்புங்க. ஹேய், நல்ல ஒரு சந்தன பிள்ளையில் பார்த்தீங்கன்னா அற்புதமான அற்புதமான ஒரு காளை கொண்டு வந்திருக்காங்க. ஹைட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சரியான ஹைட்டுங்க. காங்கேய மாடு சூப்பராக இருக்கும். சரியான உடம்புங்க. ஹைட்டும் பார்த்தீங்கன்னா சரியான ஹைட்டு. ஸோ எழுபதாயிரம் கிட்ட விலை சொல்லின்னு இருக்காங்க. அண்ணா இப்போ எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு?
முகத்தாரம் மாடு.
ஊத்தங்கர மாடு. பல்லுண்ணா இது?
நாலே பல்லு.
நாலு பல்லு. ஸோ நாலு பல்லுங்க.
எங்க வீடியோல அனுப்புறது இல்லை எதுவுமே.
நான் போடுறேன், நான் உங்களுக்கு போட்டு வர்றேன் போட்டு வர்றேன். ஸோ நாலு பல்லு தாங்க. சரியான ஹைட்டுங்க. வண்டி மாடாண்ணா? ஸோ இங்கே லோக்கல்ல இருந்தாங்க ஒரு நாட்டு கண்ணுக்குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்க, காளை கண்ணுக்குட்டி. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. இது எத்தனை மாதம் கண்ணுக்குட்டிண்ணா?
ஒரு மூணு மாதம் ஆகுது.
மூணு மாதம் கண்ணுக்குட்டி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
பதிமூணாயிரம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினோம் நான்.
பதிமூணாயிரம் வாங்குனது. ஓகே, எவ்வளோ வந்தால் விடுவீங்க?
ஐநூறுரூவா மேலே கொண்டு கொடுத்தா கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க. Okay okay. So பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் கண்ணுக்குட்டிங்க. ஸோ ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரம் ரூபா வந்தால் விட்டுறலான்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. நம்ம அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா சரி பல்லு வந்திருக்குங்க. ஸோ சென மாடு. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அற்புதமான மாடு. என்ன என்ன ஒரு மாடு இது? ஆண்டியப்பனூர். ஸோ பார்த்தீங்கன்னா ஆண்டியப்பனூர்லேருந்து நம்ம அண்ணன் எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா அற்புதமான மாடு. ஆனால் எத்தனை மாதம் நான் சென இது?
ஒன்பது மாசம்பா.
ஒன்பது மாதம். இன்னும் ஒரு மாதத்தில் கண்ணு போட்டுரும். ஓகே, எத்தனை ஈத்தனை இது?
இது மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து. ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்துங்க. ஸோ ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கிட்ட விலை சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு மாதத்தில் கண்ணு போட்டுறோம்னா நல்லா அற்புதமான ஒரு மாடுங்க. ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா மயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஜோடி வாங்கியிருக்காங்க. இல்லை வண்டி மாடுங்க தான் வாங்கியிருக்காங்க. ஸோ நல்லா ஹைட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு காரி நிறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு மாடை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு ஜெர்சி மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
அண்ணா எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு? சங்காமா. பல்லுண்ணா இது?
பல்லு கடமலை.
கடமலை. எத்தனை கன்று போட்டிருக்குண்ணா இது?
ரெண்டாவது.
ரெண்டாவது கன்று. பால் அப்படியே எத்தனை லிட்டர் வருது சொன்னா?
பால் ரெண்டு வேலைக்கு ஏழு லிட்டரு.
ஏழு லிட்டர் வருது. எவ்வளோ சொல்லிடுறீங்க?
முப்பத்தி மூணாயிரம்.
முப்பத்தி மூணு. ஸோ பார்த்தீங்கன்னா சங்கத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கண்ணு மாடும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லிட்டர் சொல்லியிருக்காங்க கறவை. ஸோ ரெண்டாவது ஈத்துங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சிங்க. இதுவும் கண்ணு மாடை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது ஒரு முப்பத்தி ஏழாயிரம் ரூபா கிட்ட விலை சொல்லியிருக்காங்க. எட்டு லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. அண்ணா இது எந்த ஊர் மாடு?
இது மற்றபள்ளி.
மட்டப்பள்ளி மாடு. பல்லுண்ணா இது?
பல்லு சரியாயிட்டு.
பல்லு சரி. எத்தனை இது கண்ணு போட்டிருக்கு? கண்ணு எத்தனை கண்ணு போட்டிருக்கு?
இது மூணாவது கன்று.
மூணாவது கண்ணு. ஸோ மூணாவது கண்ணு போட்டிருக்குங்க. ஒரு முப்பத்தி ஏழாயிரம் ரூபா கிட்ட விலை சொல்லியிருக்காங்க கண்ணு மாடும் சேர்த்து. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ங்க. ஸோ வியாபாரம் அந்த சைடு கேட்டுன்னு இருக்காங்க. ஸோ நல்லா ஒரு அருமையான ஒரு ஹெச்எஃப் கறவை.
ஏய், அதனால ஒரு மாடு கேளு நம்மளை பத்தியா? எனக்கே தெரியாது. இல்ல, எங்களுக்கு தெரியாது. எல்லாம் தெரியாத ஆளுங்க பேசுற மாதிரி பேசுற. எட்டி எட்டி கவர் பிடிக்கிறா. வா,
ஸோ பொட்டை கன்று போட்டிருக்கு பாருங்க.
எங்க இல்ல கட்டுக்கால தான் போனோம். அது கொடுக்க மாட்டாங்க, நீ வா. கொடுக்க மாட்டாங்களே மானா உய்யா. ஓடாத ஆடாது, கொஞ்சம் அடங்கு. மாடு இதுக்கு ஆகாதா? இதுக்கு மேல ஆகாதுன்னு நாம என்ன சொல்றோம்? உனக்குதான் மரியாதை. பந்து கிழக்கு மானா உடு போடுறது நல்லா இருக்கும். நாம் சொன்ன ஒரு மரியாதை நிக்குது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். பல்லு இல்லையா?
பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமான ஒரு மாடை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். திருவண்ணாமலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ காளை கன்று போட்டிருக்கு. ஸோ அப்படியே எத்தனாவது ஈத்து, ஸோ அப்படியே பால் எத்தனை லிட்டருன்னு நம்ம கேட்டு பார்ப்போம். அப்படியே ஊர் பேர் சொல்லுங்க. சங்கம். ஓகே. இது பல்லு? இது பல்லு சரியா போடு அரைக்கடை. ஓகே. எத்தனை கன்று போட்டிருக்கு? மூணாவது கன்று. ஓகே. பால் அப்படியே எத்தனை லிட்டர் வருது சார்?
ரெண்டு வேலையும் சேர்த்து பதினெட்டு.
ப ரெண்டு வேளை பதினெட்டு லிட்டர். ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கன்று மாடு? அறுபத்தஞ்சு. ஸோ கண்ணு மாடும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ மூணாவது ஈத்துங்க. ஒரு பதினெட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க ரெண்டு வேலையும் சேர்த்து.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாடு தான். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடு, கண்ணு காளை கண்ணு போட்டிருக்கு.
கேட்ல, ஆமா கேட்ல இருந்து உள்ள போன வாரமா கோயில் கட்டில.
ஸோ அப்படியே கண்ணு மாடை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
வா அதுவே சொல்லிட்டுமா போனோம். சொன்னதெல்லாம் விட்டு பால்
ஸோ கண்ணு மாடு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க.
சொல்லிட்டு போறேன். பால் நான் சொல்லிட்டு கம்மின்னா கூட வந்து பன்னெண்டு பன்னெண்டு
ஸோ ஒரு பன்னெண்டு லிட்டரு சொல்லியிருக்காங்க கறவை. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிந்து மாடுங்க, நல்லா ஒரு பெரிய மாடு. ஸோ செனை. எத்தனை மாதம் இருக்குது செனை?
இன்னும் ஒரு இருபது நாளில் போகும்.
இருபது நாள் கண்ணு போட்டுருவோம். எத்தனாவது இது? இது இரண்டாவது இது.
இது ரெண்டாவது இது
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
எழுபது ரூபா சொல்லிடு.
எழுபது. பால் அப்படியே எத்தனை லிட்டர் வருது?
பால் பாஞ்சு லிட்டரு கறக்கும்.
பாஞ்சு லிட்டர். அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Six three seven nine seven nine nine two nine seven nine seven.
Six three seven nine seven nine two nine seven. So இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சிந்து மாடுங்க. சில ரெண்டாவது இது தான், இப்போ தான் சென மாடு. இன்னும் ஒரு இருபது நாளில் கன்று போடும். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென மாடுங்க, நல்லா ஒரு காரி நிறத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு அறுபத்தி ஏழு ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள் மாடு, நல்லா பெரிய சைஸ் மாடு தான். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஒரு ஜெர்சி. ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு சவள நிறத்தில் இருக்குது பாருங்கள். சில பொட்டை கண்ணு. ஸோ கண்ணு மாடும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. பல்லுண்ணா இது அப்படியே காட்டணும்.
கடை முளப்பு தான்.
கடை முளை.
ஒத்த ஏறல.
ஸோ கடை முளைப்புங்க.
நல்லா சாமி நல்லா இருக்கான். அதெல்லாம் எந்த இதுவும் பொம்பளை பொம்பளை யார் வேணாலும் இது பண்ணிக்க.
ரெண்டு சீமை கண்ணுக்குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா அற்புதமான கண்ணுக்குட்டி. நான் சீமை கண்ணுக்குட்டி தானா?
ஆமாங்க.
எத்தனை மாதம் கண்ணுக்குட்டிண்ணா இது?
எட்டு மாதத்துக்கு.
எட்டு மாதம் கண்ணுக்குட்டிங்க. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா ஜோடி?
முப்பத்தி ஏழு ரூபா சொல்லி முப்பத்தஞ்சு வந்தால்
முப்பத்தேழு. ஓகே, முப்பத்தஞ்சு வந்தால் விட்டுருவீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு எட்டு மாதம் சீமை கண்ணுக்குட்டிங்க. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. நல்லா அற்புதமான ஒரு குட்டிங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பொட்டை குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அற்புதமான ஜோடிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் குட்டிங்க. ஸோ ஒரு மூணு குட்டி இங்கே நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத குட்டிங்க. அண்ணா இந்த குட்டி எவ்வளோ சொல்லுதுண்ணா? இந்த குட்டி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அது இருபத்தாறு சொல்லு.
இருபத்தாறு. இந்த வாரம் எத்தனை எத்தனை வந்திருக்கீங்க?
பத்து.
பத்து எத்தனை வந்தீங்க? ஸோ பார்த்தீங்கன்னா பத்து எடுத்துன்னு வந்திருக்காங்க. எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா இதெல்லாம்?
பத்து மாதம், பதினோரு மாதம் ஆகுது.
ஓகே ஓகே. ஒரு பத்து மாதம் குட்டிங்க, ஒரு பதினோரு மாதம் குட்டிங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு பதினோரு குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஹெச்எஃப் குட்டிங்க. எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க தாங்க இந்த சைடு ஃபுல்லாக. இந்த சைடு எல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா சீமை கண்ணுங்க, ஹெச்எஃப் கண்ணுங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ்லேயே வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஸோ அப்படியே ஹெச்எஃப் கிடாரி கண்ணுங்க, சீமை கண்ணுங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. இங்கே அருமையான அருமையான ஒரு சீமை மாடுங்க, கண்ணு மாடும் வியாபாரம் பேசின்னு இருக்காங்க. ஸோ கண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு காளை கண்ணுங்க. நான் முடிஞ்சேன் வியாபாரம். இது இது
எது? அது வீட்டு மாடு.
வீட்டுக்கு போதானா? ஸோ வீட்டு மாடுங்க.
ஆசை வா எடு.
அப்படியே எந்த ஊருக்கு போக சொல்லணும்?
இது நான் என்ன ஒரு மாடு கேரியா?
ஆ ரெடியாக பாருல.
தானிப்பட்டி ரெட்டேர் வழியா. ஆ ரெட்டேர் வழியா.
பல்லுண்ணா அது?
ஆ பல்லு அரை கடை இருக்குது.
பல்லு பல்லு அரைக்கடை.
ஆமாம்.
அது போடு, அது அதுக்கு ஒன்று போடு.
எத்தனை கண்ணுண்ணா இது?
ஆ கண்ணு போட்டு இப்போ மூணு மாதம் ஆகுது குட்டி.
எத்தனை கண்ணு போட்டிருக்கு? மூணு மாதம். அப்படியே பால் எத்தனை லிட்டர் சொல்லணும்?
பால் ஒம்பது லிட்டர் வரும்.
ஒன்பது லிட்டர். எந்த ஊர் போகுது இது?
இது அண்ணா என்ன ஒரு நம்பரு?
வண்ணாம்பள்ளி.
வண்ணாம்பள்ளி.
வண்ணாம்பள்ளி. வண்ணாம்பள்ளி போகுது.
வண்ணாம்பள்ளி நாகேந்திரன்.
நாகேந்திரன்.
வண்ணாம்பள்ளி நாகேந்திரன்.
ஓகே. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு முடிஞ்சுக்குதுண்ணா?
முப்பத்தி முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சு.
ஆ.
ஸோ ஒரு முப்பத்தி ஆறாயிரத்துக்கு முடிஞ்சிருக்குங்க கண்ணு மாடம்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு கிராஸுங்க மாடு. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் சொல்லின்னு இருக்காங்க. ஸோ நல்லா ஒரு ஒயிட்டை போடைங்க மாடு. ஸோ கண்ணும் பார்த்தீங்கன்னா பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ஏழு மாசம் போய் எவ்வளோ உடல் மகன் உள்ள பதினாலு காதல் விட்டு வேண்டியது கம்மியாக போதும்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ங்க, நல்லா சரியான சைஸில் இருக்குது பாருங்கள் ஹெச்எஃப். ஸோ மடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மடிங்க. ஸோ நல்லா பெரிய ச மாடுங்க. சில ஒரு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நல்லா பெரிய சைஸில்.
பத்து மாடு கட்டுறது ஒண்ணு, ஒரே மாடு கட்டுறது ஒண்ணு. அப்படியே ரெண்டே கால் தான் வாங்கிக்கிறேன்.
ஸோ ரெண்டே கால் லட்சம் சொல்லியிருக்காங்க ஜோடி. எரு மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்க. கண்ணும் பொட்டை கண்ணு, எரு மாடு சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ நல்லா அருமையான ஒரு சைஸில் இருக்குது. ஸோ கண்ணும் பார்த்தீங்கன்னா பொட்டை கண்ணு தான் போட்டிருக்கு. ஸோ ஒரு ரெண்டு மாதம் ஆகுதுங்க கண்ணு போட்டு. அண்ணா எந்த மாடு இது?
தீர்த்தமலாம் ஆறு பல்லுண்ணா.
தீர்த்த மாடு. ஓகே. பல்லுண்ணா இது? ஆறு பல்லு. ஓகே. கண்ணு மாடு எவ்வளோ சொல்லிங்கண்ணா? கண்ணு மாடு எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சு சொல்லுங்கண்ணா.
பால் எத்தனை லிட்டர் வருது?
பத்து வருதுண்ணா.
பத்து லிட்டர். ஸோ ஒரு பத்து லிட்டர் சொல்லியிருக்கேன். எத்தனை கண்ணு போட்டிருக்கு அப்படி சொன்னேன்?
இப்போதான் பத்து.
ஃபஸ்ட்டு கண்ணு இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு கண்ணுங்க. ஸோ ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க கண்ணு மாடும்.
இதே ரெண்டாவது
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு காரி நிறத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்க.
இரநூத்தி பையன்.
போல வெட்டி போயா.
ஸோ கண்ணு நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. நான் எந்த ஒரு மாடு இது? எந்த ஒரு மாடு? லோக்கல் மாடு. கண்ணு என்ன கண்ணு? காளை கண்ணு போட்டு கண்ணா? கண்ணு என்ன கண்ணு போட்டிருக்கு? சேங்கண்ணு. ஸோ சேங்கண்ணு போட்டிருக்குங்க. நல்லா ஒரு சிந்து மாடு நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். சிந்து மாடுன்ற மாதிரி ஜெஸ்ஸி மாடு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் ஒரு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லா ஒரு பெரிய சைஸுங்க ஹெச்எஃப். நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். ஆனால் எந்த ஒரு மாடு இது?
சிங்காரப்பேட்டை.
சிங்காரப்பேட்டை. பல்லுண்ணா இது?
ஆ பல்லு சரியாக போச்சு.
பல்லு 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 சரியாக போச்சு.
ரெண்டும்
எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா ஒரு ஜோடி?
ஒன்று ஒன்றரை ஒன்றரை லட்சம் சொல்லுங்க.
ஒன்றரை லட்சம் ஒன்று மட்டும்.
ஒன்று மட்டும்.
பால் அப்படியே எத்தனை லிட்டர் வருது சார்?
பால் முப்பது லிட்டர் வருதுங்க.
முப்பது ரூபா ஒரு நாளைக்கா?
ஆ, ஒரு நாளைக்கு ரெண்டு வேளையும் சேர்ந்து.
ரெண்டு வேலை சேர்ந்து. எத்தனை கன்று போட்டிருக்குண்ணா?
ஏங்க
எத்தனை கன்று போட்டிருக்கு?
இப்போ பக்கத்தில் இருக்கிற நாலாவது கன்று.
நாலாவது கன்று. அப்படியே எத்தனை மாதம் இருக்குது சார்?
இது ஒம்பது மாதம்.
ஒன்பது மாதம்.
இன்னும் ஒரு மாதம் ஆகுங்க கன்று போட.
கன்று போட. ஸோ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் இருக்குங்க கன்று போட. ஸோ ஒரு முப்பது லிட்டர் சொல்லியிருக்காங்க ரெண்டு வேலையும் சேர்த்து. நான் கொஞ்சம் லைட்டாக இப்படி வேணாம். கண்ணு மாடும் கொண்டு வந்திருக்காங்க. மாடுக்கு ஒரு காரி கலரில் இருக்குது. கண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு சவள கலரில் இருக்குங்க. ஆனால் எந்த ஒரு மாடு இது? எந்த ஒரு மாடு? சிங்கார்பேட்டை. எத்தனை கண்ணுனா கண்ணா போட்டிருக்கு? பொட்டை கண்ணா காளை கண்ணா? காளை கண்ணு. சில காளை கண்ணு போட்டிருக்குங்க. நான் பால் அப்படியே எத்தனை லிட்டர் வருதுண்ணா? பால் ஒரு நாளைக்கு பத்து லிட்டரா?
பத்து பத்து
கண்ணு மாடு எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
முப்பத்தஞ்சு. ஸோ கண்ணு மாடு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. ஸோ பால் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஒரு ஜெர்சி மாடுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா சாக்லேட் கலரில் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க செவல நேரத்தில். ஸோ எவ்வளோ சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்டு பார்ப்போம் எந்த ஊருன்ட்டு. அண்ணா எந்த ஊர் மாடு இது? எந்த ஒரு மாடு?
ஊத்தங்கர மாடு இது.
ஊத்தங்கர மாடுங்களா? பல்லு சொல்லணும் அப்படியே.
பல்ல கடமுளப்பு.
கடை முளைப்பு. கண்ணு மாடு எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
கண்ணு மாடு முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கேட்குறாங்க.
முப்பத்தி ரெண்டாயிரத்து கேட்குறாங்க. நீ முப்பத்தஞ்சு எவ்வளோ வந்தால் விடுவீங்கண்ணா?
நான் முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிங்கிறேன். முப்பத்தி முப்பது ரூபா முன்ன பண்ண ஆயிரம் கம்மியாக விட்டா கூட விட்டுறேன்.
ஆயிடும். எத்தனை ஈத்துண்ணா இது?
இது மூணாவது ஈத்து.
மூணாவது. அப்படியே பால் எத்தனை லிட்டர் வருதுண்ணா ஒரு நாளைக்கு? பால் எத்தனை லிட்டர்ண்ணா வருது ஒரு நாளைக்கு?
பால் ஒரு ஏ ஏழு ஏழரை கறந்துக்கலாம், தாராளமாக கறந்துக்கலாம்.
ஏழு லிட்டர். ஸோ ஒரு முப்பது ரூபாய்க்குள்ளே முடிக்கலாங்க, ஏதோ முன்ன பின்ன பேசி.
நாட்டு மாடுங்க. ஸோ கண்ணு போட்டிருக்கு பாருங்க,
ஏடா கவர்ல மாத்திரடா,
நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க கண்ணு.
ஏதோ கறந்து போய்கிட்டு இருந்தா போடா, நம்ம பேர் சொல்லிட்டாங்க.
ஸோ வியாபாரம் முடிஞ்சிருக்கு. நல்லா கோபுரம் மரம் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்கு சூப்பராக இருக்குங்க.
கைமா வச்சா ஒரே பதினஞ்சு நாள் அந்த முடி விழுந்து போகுது. என்னடா வேலை காட்டிக்கிற? இதுக்கு ஒரு பணம் பெரிய பணம் கொடுக்குறான்.
ஸோ கண்ணு மாடம் ஒரே நேரத்தில் இருக்குது பாருங்க.
அந்த ஐநூறு கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறடா, போடா. அட போடா போடா வேணும்.
ஏன்னா ஒரு ஜோடி வண்டி மாடுங்க, நல்லா பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது பாருங்க. ஸோ அப்படியே ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா எந்த ஒரு மாடு இது? எந்த ஒரு மாடு? சங்க மாடு. வண்டி மாடு தானா? பல்லு சரியா போச்சு. பல்லு சரி பார்த்தீங்கன்னா செங்கத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று இருபது ரூபா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு வண்டி மாடுங்க, செங்கத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சாமி.
வேணும் எடுத்து நான்
ஸோ இதெல்லாம் ஒரு ஜோடி நாட்டு கண்ணுங்க. ஸோ காளை கண்ணு. ஸோ அப்படியே ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்க. நல்லா அருமையான ஒரு ஜோடிங்க. பல்லு போட்டுக்காதுல்ல? நான் பல்லு போட்டுக்குதாண்ணா இது? ரெண்டு பல்லு வரும். ஏறு மாடுங்க தானா? ஏறு மாடுங்களா? ஏறு பழகிருக்குல்ல? ஏறு பழகிடுச்சு. எவ்வளோ சொல்லுதுண்ணா ஜோடி? ஐம்பத்தி நாலு. ஸோ பார்த்தீங்கன்னா ஏருக்கு பழகிருக்காங்க. ஸோ ரெண்டு ரெண்டு பல்லுங்க.
கேட்டதுல நாலாயிரம் கம்மி கேட்பாங்களா?
ஸோ ஒரு ஐம்பத்தி அஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க. சரியான எருதுங்க. ஸோ ஒரு ஜோடி இந்த சைடு வாங்கியிருக்காங்க. ஸோ நல்லா ஒரு பெரிய ஜதைங்க. ஹேய். ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளையில சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கண் மாடு. ஸோ பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சுங்க இதுங்கெல்லாம். ஸோ ஒரு மூணு காளை கண்ணுங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணு குட்டிங்க. நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள் கண்ணு. ஆனால் எந்த ஒரு மாடு இது? எந்த ஒரு மாடு? திருவண்ணாமலை. இது எத்தனை மாதம் கண்ணுண்ணா?
ஒன்றரை வருஷத்துக்கு
ஒன்றரை மாதம் கண்ணு. எவ்வளோ சொல்லிங்கண்ணா
ஆனால் நாற்பத்தி மூணு ரூபா சொல்லிட்டு இருக்கேன் ஜோடி.
ஜோடியா? ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒன்றரை வருஷ கண்ணுங்க. ஸோ ரெண்டுமே காளை கண்ணுங்க. ஸோ திருவண்ணாமலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபாய்க்கு மேலே சொல்லியிருக்காங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா விற்பனை முடிஞ்சுங்க இது.
காலையில போய் வியாபாரம் கெடுத்துட்டான். அவனுக்கு காலை கொடுத்துருப்பான்.
வலிவுகாரக்கு ஒருத்தர் இது அச்சடி.
ஆ வலுமுறிக்க சேர்க்கறான் எடுக்கவே ஒரு மாடு இல்ல.
ஸோ ஒரு ஜோடி எருதுங்க.
காசு கொடுத்துட்டு ஒரு குட்டி அந்த வீட்டு வண்டி
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விற்பனை முடிஞ்சுங்க. நம்ம கேரளா சைடு போகுது.
காசு இப்பயே கொடுத்துரு. போட நம்பர் போட நம்பர் போட கட்டியா.
ஆ ஏடா படாத இருக்க லைட்டா வலிக்குது.
யோ பணம் இப்பயே வாங்கி கடன்ல இரு நேரம். ஏன் பேச கேட்கணும்.
உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான உடம்புங்க. ஸோ நாட்டு கிராஸு. சில வியாபாரம் முடிஞ்சு அவ்வளோதாங்க, கட்ட போகிறாங்க. எந்தண்ணா போகுது இது? கேரளா போதானா? பொள்ளாச்சியா? ஓகே. சில பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி போதாங்க.
முருகண்ணா.